அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 2/9/2023 முதல் 8/9/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக இவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது 2/9/2023 முதல் 8/9/2023 வரை பல கிரகநிலைகளின் அமைப்பு மிக சாதகமாகவும் அதீத நன்மை தரக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிலும் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களில் வலிமை வாய்ந்த குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் மிக விரைவில் திரும்ப போகிறார். எனவே எதிர்பாராத பல நன்மைகள் குடும்ப ரீதியான விஷயங்கள்ல கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் அவரது சுப பார்வை குடும்பம், தொழில் மற்றும் விரயஸ்தானத்தில் மிக அதீதமாக கிடைக்கிறது. எனவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள், தொல்லைகள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுங்க. மேலும் இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் அவருடைய சுப பார்வை விழுவதால் பல்வேறு விதமான விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்குவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. இந்த தருணத்தில் தொழிலில் அபிவிருத்தி அடைவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் கொடுக்கிறாருங்க. புதிதாக நிலம் வாங்குதல், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதீதமான வாய்ப்பும் நன்மையும் மிக அதீதமாக குரு பகவானிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஆறில் அவருடன் இணைந்து ராகு சஞ்சரிக்கிறார். ராகு ஆறில் அமர்ந்திருப்பது அமோகமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு ஆறில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறதுங்க. பெரிய அளவிற்கு இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு நவ கிரகங்களிலே மிகப்பெரிய அளவில் கிரகத்தின் மாற்றத்தையே இயக்கத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு மாற்று சக்தியாக இருக்கக்கூடிய நிழல் கிரகமாக உள்ள ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு நல்ல வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். வருவாய் அதிகரிக்கக்கூடிய வகையில், மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு விதமான காரிய தடைகள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் மிக அபரிவிதமாக ராகுவின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. ராகுவின் அமைப்பால் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் மற்றொரு நிழல் கிரகம் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. கேது விரயத்தில் இருப்பதால் எதிர்பாராத சில விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்காத வகையில் இருக்கும். இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ என குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் கேதுவின் அமைப்பு காரணமாக சற்று கவனமும் விதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எந்த செயலை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. ஏனென்றால் விரயத்தில் உள்ள கேதுவால் எதிர்பாராத பல விரய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க.
கற்பனையான கவலைகளும் பயங்களும் சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதுபோன்ற தருணங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சனி மூன்றில் இருப்பது பல்வேறு விதமான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான காரிய தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. சனியின் பார்வையும் 1, 6 மற்றும் 9ஆம் இடங்களில் கிடைக்கிறதுங்க. சனி பகவானுடைய பார்வையால் சிரமம் எதுவும் இல்லை. அது மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமான சுக்கிரனை பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானையும் பார்க்கிறார். சுக்கிரனுடைய பார்வை சனியின் மீது விழுவதால் இந்த இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய ஒன்றாக அமைகிறது இந்த பார்வையின் காரணமாக. எனவே கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பதிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. தடையை சந்தித்து வந்த பல விஷயங்கள்ல தற்போது அவை அனைத்தும் தாமாகவே விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நிறைந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் உண்டு. உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய வகையில் நல்ல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக சனி மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் மற்றும் சனியின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறதுங்க. புதிய தொழில் அல்லது புதிதாக வேலை போன்ற வருமானம் உயரக்கூடிய வகையில் நல்ல பல சகாயமான விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக பல சங்கடங்கள் நீங்கி மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தவற விட்டுவிட வேண்டாம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக விரைவில் குருவும் வக்ரகதியில் திரும்புவது இரட்டிப்பு நன்மையாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் லாபஸ்தானத்தில் இருப்பது புதிதாக நிலவலங்கள் வாங்குவது, வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குவது போன்ற அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல தடைகள் காரியங்கள் விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணம் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாயினுடைய பார்வை 4, 5, 8 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகி புதிதாக நிலபலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிரம்பி இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துல்லியமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியன் முழு ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக எந்த விதமான பணிகளை எடுத்தாலும் மிகப்பெரிய காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. காரிய தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் புதன் மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே கல்வி ரீதியான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறதுங்க. புதனின் அமைப்பால் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனும் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறார். சந்திர அஷ்டமம் போன்ற நிகழ்வுகள் இல்லைங்க. சந்திரன் மிக வலுவாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சங்கடங்கள் இல்லாத ஒரு சிறந்த வாரமாகவும் அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுவது குரு வக்ரகதியில் திரும்புவதற்கு முன்னதாக இந்த வாரத்தில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே எதிர்பாராத திடீர் மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். சில எதிர்பாராத விரய செலவுகள் தலை தூக்கும். பழைய கடன் சார்ந்த தொல்லைகளும் அவ்வப்போது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் மனதிற்கு வாட்டம் கொடுக்கக்கூடிய வகையில் சில சிரமத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவ்வப்போது சிறு சிறு உடல் சார்ந்த தொல்லைகளும் ஏற்படுங்க. எனவே சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மற்ற அனைத்து விஷயங்களும் சாதகமாகவும் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த பலன் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.